என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என்னை அடக்கி ஆளவா நாவல் பகுதி 16. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். அறைக்கு வந்த சித்தார்த் அக்னியின் வரவுக்காக பொறுமை இழந்து காத்திருந்தான். அவளுக்கு தன் மீது என்ன கோபம் இருந்தாலும் காதலும் இருக்கிறது அல்லவா? அந்த காதலை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் அவனது திட்டம். அவள் காதலை தூண்டிவிட்டு அவள் கோபத்தை அடக்கிவிட வேண்டும். அவளை பேசவிடக்கூடாது. பேசவிட்டால் தன் கோபத்தை தூண்டிவிட்டு வெறுப்பேற்றி விடுவாள். அவள் கோபம் தணிந்து விட்டால் அந்த கோபத்தின் காரணம் என்ன என்று அவளே கூறிவிடுவாள். ஆனால் சித்தார்த்துக்கு ஒரு விஷயம் புரியவில்லை. இவ நான் என்ன தப்பு செஞ்சதா சொல்லிட்டு இருக்கா? ஏனோ சட்டென்று டயரியின் நினைவு வந்து அவன் வயிற்றில் புளியை கரைத்தது. கடவுளே, அந்த அறையை நான் பூட்டாம விட்டுட்டேனோ? அந்த டயரியை எடுத்து பார்த்துட்டாலோ? அதை பத்தி தான் இவ பேசிட்டு இருக்காளோ? பதற்றமாகி போனவன் வேகமாக பீரோவை திறந்து ரகசிய அறையை இழுத்து பார்த்தான். அது பூட்டிய நிலையில் பத்திரமாக இருக்கிறது. அப்பாடா என்று நிம்மதி பெருமூச்சு விட்டவன் அவள் வேறு எதையோ பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறாள் என்று நினைத்தான். அப்படி வேறு ஏதாவது ஒன்று என்றால் அவன் எந்த தவறும் செய்யவில்லை, அவளுக்கு எந்த துரோகமும் செய்யவில்லை. பிறகு அவள் எதை பற்றி இப்படி பேசிக் கொண்டிருக்கிறாள்? அவனுக்கு புரியவில்லை. பீரோவை சாத்திவிட்டு அக்னிக்காக அவன் காத்திருந்தான். அதோ அக்னி கதவை திறந்து கொண்டு டீயோடு உள்ளே வருகிறாள். அப்படி ஒருவன் அறைக்குள் இருப்பதை பொருட்படுத்தாமல் நேராக நடந்து வந்து டீப்போ மீது டீயை வைத்துவிட்டு அவள் திரும்பி செல்ல அவள் பின்னால் வந்து அவள் கரத்தை பிடித்த சித்தார்த் அவளை இழுத்து அணைத்தான். எதிர்பாராத அவனது இந்த அணைப்பு அவள் கோபத்தை தூண்டியது. பாரதியோடு தொடர்பில் இருப்பவன் அவளோடு எதையெல்லாம் பகிர்ந்திருப்பான், படுக்கையை கூட. அப்படி நினைத்த போது அவள் உடல் கூசியது. அவனை தள்ளிவிட முயன்றாள். ஆனால் அதை எதிர்பார்த்த சித்தார்த்தின் பிடி இன்னும் இறுக்கமானது. விடுங்க சித்தார்த், கோபமாக அவள் கூற அவன் விட மறுக்க, உங்ககிட்டதான் சொன்ன விடுங்கன்னு. விட முடியாது. உனக்கு என் மேல என்ன கோபம்? முதல்ல அதை சொல்லு. அவனை சுட்டெரிப்பது போல் பார்த்தவள், என்ன கோபம்னு உங்களுக்கு தெரியாட்டி அதை சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணும்ன்ற அவசியம் இல்ல. என்ன முதல்ல விடுங்க. விட முடியாது அக்னி. விடுடா என்று கத்தினாள் அக்னி. கதவு திறந்திருப்பதை கண்டவன் அவள் கத்தியது சிந்து அல்லது சிவரஞ்சினி செவியை எட்டி இருக்குமோ என்று பயந்தான். அவர்கள் இருவரின் அறையும் மாடியில்தான் இருக்கிறது. அக்னி, நமக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்தா அது நமக்குள்ள மட்டும் இருக்கட்டும். தேவையில்லாம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியப்படுத்தாத. இல்ல, வீட்டுல இருக்க எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியணும். முதல்ல என்ன விடு. மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்கிற அக்னி, உனக்கு என்னடா மரியாதை வேண்டி கிடக்கு? அவன் கோபத்தை தூண்டிவிட்டு அவன் அணைப்பிலிருந்து தப்ப நினைத்தாள் அக்னி. அது அவனுக்கும் புரிந்தது. ஆனாலும் அவளது பேச்சு அவன் கோபத்தை தூண்டவே செய்கிறது. அவளை தூக்கி வந்து படுக்கையில் போட்டவன் அவள் எழும் முன் பாய்ந்து வந்து கதவை சாத்தி தாழிட்டான். ஓடி வந்தவளை அப்படியே வாரி எடுத்து வந்து படுக்கையில் தள்ளினான். அவள் அவனை தள்ளிவிட்டாள். ஆனால் அவன் விடவில்லை. அவன் கையை பிடித்து கடித்தும் வைத்தாள். அவள் கடித்ததில் அவனுக்கு ரத்தமே வந்துவிட்டது. ஆனாலும் அவன் அவளை விடவில்லை. அவன் கட்டி அணைத்து அவளை முத்தமிட முயல அவளுக்கு கோபம் விற்றென்று தலைக்கேறியது. தன் முழு பலத்தையும் திரட்டி அவனை தாக்கினாள். ஆனாலும் அவன் அவளை விடுவதாக இல்லை. அவளை படுக்கையில் சாய்த்து அங்கும் இங்கும் அசைய விடாமல் பிடித்து கொண்டவன் அவள் இதழை நெருங்க, எனக்கு பிடிக்கலடா இந்த அத்துமீறல், எனக்கு சுத்தமா பிடிக்கல, என்னை விட்டுடு. அவள் குரல் உடைந்து கண்ணீரும் எட்டி பார்த்தது. இப்போது இறக்கப்பட்டால் இவளை பிடிக்கவே முடியாது என்று சித்தார்த்துக்கு தோன்றியது. அவள் எதிர்ப்புகளை தாண்டி, பிடிக்கவில்லை என்று கூறிய அவளது வார்த்தைகளையும் தாண்டி அவள் இதழில் அழுத்தி முத்தமிட்டான். இதோடு அவள் கோபம் அடங்கிவிடும் என்று எதிர்பார்த்தவனுக்கு ஏமாற்றம். ஆவேசமாக அவனை தள்ளிவிட்டவள், உன்கிட்ட தானடா சொல்லிட்டு இருக்க எனக்கு பிடிக்கலன்னு கோபமாக அவள் கத்த, கோபப்படக்கூடாது என்று எண்ணும் போதும் சித்தார்த்தின் கோபமும் 100 டிகிரியாக உயர்ந்தது. டா போட்டு பேசாத அக்னி. அப்படிதான்டா பேசுவேன். உனக்கெல்லாம் மரியாதை கொடுத்ததே தப்பு. உன்னை பார்த்தாலே அருவருப்பா இருக்கு. நீ கொடுத்த முத்தம் அத்தை விட அருவருப்பா இருக்கு என்று கூறியவள் தன் சேலை முந்தானையை எடுத்து உதட்டை அழுத்தி துடைத்தாள். என்ன பார்த்த அருவருப்பா இருக்கா? நான் கொடுத்த முத்தமும் அருவருப்பா இருக்கா? ரொம்ப திமிருடி உனக்கு. ஆமாடா, எனக்கு திமிருதான். அவள் அதோடு நிறுத்தி கொள்ளவில்லை. அவன் கோபத்தை தூண்டும் விதமாக வாய்க்கு வந்ததையெல்லாம் அவள் கூற அவன் கோபம் தலைக்கேறியது. தன் நிலை மறந்தவன் தான் என்ன செய்கிறோம் என்பதையும் மறந்து அரக்கத்தனமாக அவள் மீது பாய்ந்தான். அவள் சேலையை உருவி எறிந்தவன் அவளை இழுத்து படுக்கையில் சாய்த்தான். அவளது ரவிக்கை உள்ளாடை அனைத்தும் காற்றில் பறந்தது. அவளது எதிர்ப்புகளை தாண்டி அவள் மீது ஆவேசமாக படர்ந்தேறினான். தன் வேட்டையை முடித்துக் கொண்டவன் அவளிடமிருந்து விலகி படுக்க ஆத்திரம் அடங்காமல் அவன் மார்பில் குத்தியவள் அவன் ஆடாமல் அசையாமல் படுத்து கிடப்பதைக் கண்டு கோபமாக அவன் சட்டையை கிழித்தெறிந்தாள். அப்போது அவள் விழிகள் அவன் மார்பில் சிக்கி அப்படியே நின்றது. ஏதோ கூர்மையான ஒன்றால் அவன் மார்பில் அக்னி என்று எழுதியிருக்கிறான். அந்த காயம் ஆறியிருந்தாலும் ஆழமாக இருக்கிறது. அவள் விழிகள் நிறைந்து வழிந்தது. கரத்தை உயர்த்தி அந்த எழுத்துக்களின் மீது கை வைத்து மெல்ல வருடினாள். இந்த அளவு தன்னை நேசிப்பவன் தவறு செய்வானா? ஆனால் அவள் விழிகள் பொய் சொல்லவில்லையே. அவனை வேதனையோடு பார்த்தவளின் விழிகள் சட்டென்று கோபத்தில் சிவந்தது. இப்படி என் பேரை மார்பில எழுதி வச்சிருந்தாலும் நீங்க செஞ்ச தப்பு சரியாகாது.
தப்பு எப்பவுமே தப்புதான். ரஜினி கல்யாணம் முடிகிற வரைக்கும் மட்டும்தான் நான் இந்த வீட்டுல இருப்பேன். அது உங்களுக்காக இல்ல, இந்த வீட்டுல இருக்கிற உங்களுடைய சந்தோஷத்துக்காக மட்டும். இல்லனா பொண்டாட்டின்னு கூட பார்க்காம, என் விருப்பம் பார்க்காம என்கிட்ட அத்து மீறின உங்களை இப்பவே விட்டுட்டு போயிருப்பேன். ஆனா சுயநலமா சிந்திக்க நான் விரும்பல. அதனால மட்டும் அடங்கி போறேன். அமைதியாக அவள் பேசுவதை அவன் கேட்டுக்கொண்டிருக்க அது கூட அவள் கோபத்தை ஏற்றியது. ரஞ்சினி கல்யாணம் முடிஞ்சதும் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டிட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன். அவளை இழுத்து தன் மார்பில் போட்டவன், அது நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நடக்க கூடாது அக்னி. நீ என்ன பிரிஞ்சு போயிட்டா நான் பாதி செத்துடுவேன். அது உனக்கு ஏன் புரியல? நான் எந்த தப்பும் செய்யல. நீ சொன்ன மாதிரி உனக்கு எந்த நம்பிக்கை துரோகமும் நான் செய்யல. இதுக்கு மேலையும் என்ன நீ நம்பலனா, என்னை விட்டு போக நீ ஆசைப்பட்டா தடுக்க மாட்டேன். அது உன்னோட விருப்பம். ஆனா போறதுக்கு முன்னாடி நான் செஞ்ச தப்பு என்னன்னு சொல்லிட்டு போ. கண்டிப்பா நீங்க செஞ்ச தப்பு உங்ககிட்ட இல்ல, என் அப்பா அம்மா உங்க அப்பா அம்மா எல்லாரையும் ஒன்னா கூப்பிட்டு உட்கார வச்சு நீங்க பண்ண அந்த நல்ல காரியத்தை சொல்லிட்டு தான் இந்த வீட்டை விட்டு நான் போவேன். கோபமாக கூறியவள் அவனை தள்ளிவிட்டு போர்வையை எடுத்து போர்த்தியபடியே குளியலறைக்குள் சென்று மறைந்தாள். ஷவரை திறந்துவிட்டு அதன் அடியில் நின்றவளின் உடலில் குளிர்ந்த நீர் வந்து விழ எங்கெங்கோ லேசான எரிச்சல். விழி மூடி நிற்பவளின் விழி முன் அவன் மார்பில் எழுதியிருந்த அவள் பெயர் வந்து நின்றது. அது மட்டுமா, இப்போது அவளை படுக்கையில் போட்டு அவன் புரட்டி எடுத்த ஒவ்வொரு காட்சியும் அவள் கண்முன் வந்து நின்று அவள் உடல் உஷ்ணத்தை ஏற்றுகிறது. அவனது ஆவேசம் அது அவள் போதையை ஏற்றுகிறது. இந்த அத்துமீறல்களில் ஏதோ ஒரு சுகத்தை அவள் உணர்கிறாள். பாரதியோடு நெருக்கம் காட்டினாலும் எல்லையை அவன் தாண்டி இருக்க மாட்டான் என்ற நம்பிக்கை அக்னி என்று அவன் மார்பில் எழுதியிருப்பதை கண்ட அந்த நொடி அவள் மனதில் உருவானது. ஒருவள் பேரை மார்பில் சுமந்து கொண்டு இன்னொருவளை அவன் தொடப்போவதில்லை, தொட்டிருக்கவும் மாட்டான் என்றது மனம். ஆனாலும் அவள் பிறந்த நாளை கொண்டாட ஜெர்மனியில் இருந்து வந்தது தவறுதானே, அதை அவனாக சொல்லட்டும் என்று இப்போதும் அவள் மனம் கூறுகிறது. சித்தார்த்தை புரிந்து கொள்வது அக்னிக்கு மிகவும் சிரமமானதாக இருக்கிறது. அவன் தன்னை நேசிக்கிறான், அதே நேரம் பாரதியோடும் நெருக்கம் காட்டுகிறான். இது எப்படி சாத்தியம்? குளித்துவிட்டு போர்வையை எடுத்து உடலில் சுற்றி கொண்டு வெளியே வந்தவள் ஆழ்ந்து உறங்கும் சித்தார்த்தை கண்டதும் அவன் அருகில் வந்து அவன் மார்பில் எழுதியிருக்கும் அவளது பெயரை பார்த்தபடி நின்றாள். அவன் லேசாக அசைய சட்டென்று அங்கிருந்து நகர்ந்தவள் பீரோவின் அருகில் வந்து பீரோவை திறந்து தன் உடைகளை எடுத்துக்கொண்டு குளியல் அறையை நோக்கி நடந்தவள் என்ன நினைத்தாள் என்று தெரியவில்லை. அவன் உறங்குவதை ஒரு முறை பார்த்தவள் அங்கேயே நின்று உடை மாற்றிக் கொண்டாள். கண்ணாடி முன் வந்து நிற்கும் போதுதான் அவள் உதடு கோவை பழமாக சிவந்திருப்பதையும் கழுத்தில் சிவப்பு நிற வடுக்கள் பதிந்து கிடப்பதையும் கண்டாள்.
உதட்டை தொட்டு பார்த்தவள் கழுத்தையும் மெல்ல வருடி பார்த்தாள். ஒரு ஏக்க பெருமூச்சு அவளிடமிருந்து எழுந்தது. மதியம் சித்தார்த் உண்ண வரவில்லை. ஆழ்ந்து உறங்கிக் கொண்டே இருந்தான். அவனை ஒருவரும் தொல்லை செய்யவில்லை. இரவு அனைவரும் ஒன்றாக அமர்ந்துதான் உணவை முடித்தனர். சித்தார்த் உண்ண வரும்போது முழுக்கை சட்டை அணிந்துதான் வந்தான். வழக்கமாக அவன் வீட்டில் டி ஷர்ட் தான் அணிவான். இன்று அவன் முழுக்கை சட்டை அணிந்து வந்ததன் காரணம் அவன் வீட்டாருக்கு புரியவில்லை. ஆனால் அக்னிக்கு புரிந்தது. அவள் கடித்து வைத்து விட்டாள் அல்லவா, அதை மறைக்கத்தான் முழுக்கை சட்டையோடு வந்திருக்கிறான். என்னப்பா டி ஷர்ட் போட வேண்டியது தானே, எதுக்கு இந்த சட்டையை போட்டிருக்க? அம்மா கேட்க, என்னன்னு தெரியலம்மா, லேசா குளிருது, காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்கு, அதுதான் என்று கூறி சமாளித்தான் சித்தார்த். உணவை முடித்துக் கொண்டதும் சித்தார்த் மாடிக்கு சென்று விட்டான். அக்னி வேண்டுமென்றே சிந்து சிவரஞ்சனியோடு கதை பேசி நேரத்தை வீணடிக்க, என்னம்மா 3 பேருக்கும் தூக்கம் வரலையா? சித்தார்த்தின் அம்மா கேட்டார். இல்ல அத்த, தூக்கம் வரல அக்னி கூற, கல்யாண பொண்ணு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கணுமா, இல்லனா முகம் சோர்வா இருக்கும், போட்டோ எல்லாம் நல்லா வராது. சித்தார்த் கூட காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னான்ல, போய் அவனை பாருமா என்று கூற அக்னி மனமில்லா மனமோடு எழுந்து மாடிக்கு செல்ல, சிந்து உனக்கு தூக்கம் வரலன்னா பரவாயில்ல, போய் சும்மா கண்ணை மூடிட்டு படு, தூக்கம் வரும், அவளை தூங்க விடு என்று கூற சிந்து சிவரஞ்சினி இருவரும் எழுந்து அவள் பின்னால் வந்தனர். பகுதி 16 நிறைவடைந்தது. பகுதி 17 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.